Hi friends, this is your Arul. Welcome back. Okay friends, நாம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சீரியலோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். என்னடா அப்படி இம்பார்ட்டன்ட் விஷயம் தான் கேட்குறீங்க? ஆமாங்க, முக்கியமான விஷயம் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா வந்து "I hate you mummy" அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம மல்லிக்கும் விஜய்க்கும் பெரிய சண்டை நடந்துட்டு இருக்குங்க. என்ன சண்டைன்னு பார்த்தீங்கன்னா, அது ஒன்றும் இல்லைங்க. ஏன் நீ என் பொண்ணை இப்படி கொடுமைப்படுத்துற? நான் உன்னை வேணான்னு சொன்னதுனால என் பொண்ணை கொடுமைப்படுத்துற, ஏன் அவளை இவ்வளோ கஷ்டப்படுத்துறேன்னு கேட்குறாரு. இதுக்கு நம்ம மல்லி சொல்கிறாங்க, நான் எங்கே கஷ்டப்படுத்துறேன்? நான் அக்ரிமெண்ட் படி தான் நடந்துக்கிறேன். நீங்கள் தான் உங்கள் பொண்ணை கஷ்டப்படுத்துறீங்க. என்னை நடிக்க வர சொன்னது நீங்கள், உங்கள் பொண்ணோட மனசை காயப்படுத்த சொன்னது நீங்கள், எல்லாமே நீங்களே பண்ணிட்டு இப்போ நான் தான் பண்ணேன்னு சொன்னால் எப்படி? அதான் நான் சொன்ன மாதிரி ஊரே அலற மாதிரி சொல்லிட்டு அந்த வீடே உடையிற மாதிரி சொல்லிட்டு போனல, எங்களுக்கு காது கேட்கலையா? ஐ ஹேட் you மல்லி அம்மான்னு சொல்லிட்டு. என்னவோ நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம கான்ட்ராக்ட் படி என் டாடா தான் பெஸ்ட்டு, அம்மா அண்ணா ஒஸ்ட்டு அப்படின்னு சொல்ல வைக்கணும்னு சொன்னீங்க. நான் சொல்ல வச்சுட்டேன். இப்போ எல்லாருக்கும் கேட்குற மாதிரி நம்ம வெண்பா சொல்லிட்டாங்க ஐ ஹேட் you மம்மின்னு சொல்லிட்டு. அதனால் இப்போ வெண்பா மல்லியை வெறுத்துட்டாங்க. ஸோ நம்ம மல்லி அக்ரிமெண்ட் படி அவங்களோட ஒர்க்கை முடிச்சிட்டாங்க. இதை தான் அவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட விஜய், இல்லை நீ என் பொண்ணை ரொம்ப தான் இதுக்காக உன்னை என் பொண்ணை அள வைக்க சொல்லலை, இப்படிலாம் கஷ்டப்படுத்த சொல்லலை, நான் நடிக்க தானே சொன்னேன், எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுத்துறேன்னு கேட்குறாங்க. இதுக்கு உடனே நம்ம மல்லி சொல்கிறாங்க, அக்ரிமெண்ட்ல என்ன இருக்கோ நான் அதுதான் நடந்துக்கிறேன். ஒரு அம்மா, புனிதமான அம்மா கேரக்டரை இவ்வளோ மோசமாக காட்ட சொல்கிறீங்க, அது எப்படி காட்ட முடியும்? இப்படி கஷ்டப்பட்டால் தான் காட்ட முடியும். ஓகேங்களா? உளியை வச்சு கல்லை உடைச்சி அந்த வலியை கொடுத்தாதான் அழகான சிற்பம் கிடைக்கும். அதே மாதிரி தான் மனசை உடைச்சாதான் வெண்பா என்ன வெறுப்பா. ஸோ அம்மான்ற கேரக்டரை உடைக்கணும்னா ரொம்ப கொடுமைப்படுத்தணும், அப்போதான் வெண்பா அம்மான்ற கேரக்டரை ஃபுல்லாக வெறுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டவொடனே விஜய் கோவத்தில் முறைக்கிறாங்க. இந்த கேப்பில் நம்ம ரஞ்சிதமும் ரஞ்சிதையோட பாட்டியும் என்ட்ரி கொடுக்குறாங்க. என்னப்பா விஜய் என்னாச்சு, நான் அம்மா ஸ்தானத்துல உன்னை பார்த்துக்கிறலாம், என்கிட்ட சொல்லுன்றாங்க. உடனே நம்ம மல்லி, வாங்க பெரிய மேடம், உங்களை தான் தேடிட்டு இருந்தேன், இப்போ தான் வரீங்களா அப்படின்னு நீங்களும் அவங்க சின்ன மேடம்ன்றாங்க. உடனே விஜய் வந்துட்டு, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு லிமிடேஷன் இருக்குது இந்த வீட்டில் பேச, நீ தேவையில்லாமல் பேசுகிறேன்னு சொல்கிறாரு. இதை கேட்ட மல்லியும், இல்லைங்க, நாடகம் முடிஞ்ச உடனே ஆடியன்ஸ் வந்து கைத்தட்டி பாராட்டணும், அதுதான் நம்ம நடிக்கிறவங்களுக்கு மரியாதை. அதே மாதிரி தான் இவங்க ஆடியன்ஸ் வந்துட்டாங்க, ஸோ இவங்க நம்மளை மதித்து பாராட்ட வந்திருக்காங்க, அதை நம்ம ஏற்றுக்கணும், இப்படிலாம் பேசாதீங்கன்றாங்க. இதை கேட்ட குண்டு பாட்டியும், என்னடி வார்த்தையெல்லாம் திக்கு முக்காடுது, ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்றாங்க. உடனே நம்ம மல்லி சொல்கிறாங்க, இனிமே எல்லாம் அப்படி தான், கான்ட்ராக்ட் தான் முடிஞ்சிருச்சு இல்லை, இதுக்கப்புறம் யாரும் என்னை கண்ட்ரோல் பண்ண முடியாது, என் விருப்பத்துக்கு எது உண்மையோ சத்தியமோ தர்மமோ நியாயமோ அதை தான் நான் பேசுவேன் அப்படின்னு மல்லி ராமாயண டைலாக் எல்லாம் விட்டுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்ற விஷயத்த அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். எனிவே, யார் யார் என்னோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகேவா? மறக்காமல் அந்த நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் பெல் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோ போங்க. டாட்டா, சி you, bye.